அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களில் ஒருவர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு தூக்கம் வந்தால் அந்த தூக்க கலக்கம் அவரை விட்டு நீங்கும் வரை அவர் தொழுகை விட்டு விலகிக் கொள்ளட்டும். தூக்க கலக்கத்தோடு ஒருவர் தொழுகையில் ஈடுபட்டால் அவர் தொழுகையில் பாவ மன்னிப்பு தேடுகிறாரா அல்லது தன்னை தானே திட்டிக் கொள்கிறாரா என்று அவருக்கு தெரியாது என நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது புகாரி 212வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர சிலருக்கு தொழுகையில நிற்கும் பொழுது தூக்கம் வர்றது ஒரு இயல்பான ஒரு விஷயமாக இருக்கும். அந்த மாதிரி தூக்க கலக்கத்தோடு ஒருவர் தொழுகையில் நிற்கும் பொழுது எந்த நிலையில நாம் எதை ஓதுகிறோம், எத்தனை முறை சஜிதா செய்தோம், ருக்கு செய்தோமா இல்லையா என்ற பல குழப்பங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது போன்ற தூக்க கலக்கத்தின் காரணமாக ஒருவர் தொழுகையை தாமதப்படுத்துவது அல்லது தொழுகை விட்டு விலகி இருப்பது நம்மளுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட செயல் என்பதை இந்த ஹதீஸ்ல இருந்து அறிந்து கொள்கிறோம். ஆனால் இதையே காரணமாக வைத்துக் கொண்டு தொழுகை விட்டு விடுவது என்பது இதற்குரிய பொருள் அல்ல. மாறாக நம்முடைய கட்டுப்பாட்டையும் மீறி தொழுகையில் நாம் நிற்கும் போது நமக்கு தூக்க கலக்கம் வந்தால் அது போன்ற நேரத்துல நம்ம எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த அறிவுரை அமைந்து இருக்கிறதே தவிர நிரந்தரமாக தூக்கத்தை காரணம் காட்டி தொழுகை விடுவது என்பது இதன் பொருள் அல்ல. இதனை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹ்வின் பொருத்தத்தோடு நாம் தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.